தச்சம்பட்டி டீம் அணித்தலைவர் இருளப்பன் இருந்தாலும் விழா முடிக்காங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே
தண்ணீர் செய்த நாகமுத்தன் அண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
முருகூதி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
ஆர் சத்தியமூர்த்தி ராமசாமி தேவர் வேலாங்குளம் வீரப்பு பெங்களூர் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் துணையோடு வெள்ளலூர் நாடு கருப்பு பிரக்யூமன் சார்பாக அழகு வாண்டி அவரது ரோஜா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மணியண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமான் மன்னனின் புகழ் ஓங்கிடா.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி நாடு நாடியம்மாள் துணையோடு முத்துமாரியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வண்டவாசி ரோஜா காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆலங்குடி நாடு நாடியம்மாள் துணையோடு முத்துமாரியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா? வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடு மலகரே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றது புயலும் உன் வீரியத்தில் தெரியா,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய மடக்கையில் உன்னை பின்தொடர
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரன ஆடுகின்ற காளையா?
என் திமிலுக்கு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மண்ணாம் ராமநாதபுர மண்ணிலே புண்ணிய பூமியாம் வேலாங்குளம் மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ அரியநாச்சியம்மன் திருக்கோவில் வைகாசி பொங்கல் விழாவினை முன்னிட்டு தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ஆர் சத்தியமூர்த்தி ராமசாமி தேவர் சார்பாக வண்டவாசி உடையநாச்சியம்மன் துணையோடு வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி தொழிலதிபர் கருப்பு பெருகுமன் சார்பாக வண்டவாசி அழகுபாண்டி அவரது ரோஜா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கி புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அந்த கலச மங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி நாடு நாடியம்பாள் துணையோடு முத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிங்கமால் துணையோடு ஐயனார் குழு சார்பாக இனியா மாட்டின் உரிமையாளர் சார்பாக மற்றும் கண்டாங்கிப்பட்டி கருப்பு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா.
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
இன்றைய தினம் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மட்டாங்கிப்பட்டி காவல் தெய்வமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற முனியையா கோவில் காளைக்கு இன்றைய தினம் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது நண்பர்களா, கருமணிர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா,
கட்டுடல் மேனியா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக நீண்ட நாள் உழைத்து கொடுத்த அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிடா வேலாங்குளம் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆர் சத்தியமூர்த்தி ராமசாமி தேவர் சார்பாக
வேலாங்குளம் இருப்பு பேங்க் சென்னை சார்பாக குடும்பத்தார்கள் சார்பாக வண்டவாசி உடையநாச்சியம்மன் துணையோடு
கண்டாங்கிப்பட்டி கருப்பு சார்பாக அழகு பாண்டியவரது ரோசா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்ட மன்னர்கள் ஆலங்குடி நாட்டிற்கு சொந்தக்காரர்கள்.
நாடி அம்மாள் துணையோடு முத்து மாரியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
தற்சமயம் இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மண்ணின் மைந்தர்கள் ஆர் சத்தியமூர்த்தி ராமசாமி தேவர் வேலாங்குளம் இருப்பு சென்னை சார்பா பெங்களூர் சார்பாக வண்டவாசி உடையநாச்சியம்மன் துணையோடு கண்டாங்கி பட்டி கருப்பு சார்பாக அழகு பாண்டியவரது ரோசா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி நாட்டு மண்ணின் மைந்தர்கள் நாடியம்பா துணையோடு முத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் மண்ணின் மண்ணின் மைந்தர்கள் வேலாங்குளம் இருப்பு பெங்களூர் ஆர் சத்தியமூர்த்தி ராமசாமி தேவர் சார்பாக வண்டவாசி உடைய நாச்சியம்மன் துணையோடு கண்டாங்கிப்பட்டி கருப்பு சார்பாக அழகு பாண்டியவரது ரோசா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் வண்டவா.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
தம்பி அட மாற்று அடையாளத்தை பிடிக்கக்கூடாது.
மாட்டினுடைய அடையாளத்தை பிடிக்கக்கூடாது. இப்ப
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர்கள் வேலாங்குளம் இருப்பு பெங்களூர் ஆர் சத்தியமூர்த்தி ராமசாமி தேவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் துணையோடு கண்டாங்கிப்பட்டி கருப்பு சார்பாக அழகு பாண்டியபரத ரோஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா?
காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுட்டது.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் வேலாங்குளம் மண்ணிலே அருள்வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ அரிய நாச்சியம்மன், ஸ்ரீ சக்தி விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ கருப்பண்ணசாமி திருக்கோவிலுடைய வைகாசி பொங்கல் விழாவை முன்னிட்டு வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் வேலாங்குளம் ஆர் சத்தியமூர்த்தி ராமசாமி தேவர் இருப்பு பெங்களூர் குடும்பத்தார்கள் சார்பாக வண்டவாசி உடைய நாச்சியம்மன் துணையோடு கண்டாங்கிப்பட்டி கருப்பு அவரது ரோஜா காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி நாடு நாடியம்மன் துணையோடு முத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா.
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த கீழடி அகழாய்வு மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
மண்ணின் மண்ணின் மைந்தர் வேலாங்குளம் இருப்பு சென்னை ஆர் சத்தியமூர்த்தி ராமசாமி தேவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் துணையோடு கண்டாங்கிப்பட்டி கருப்பு அழகு பாண்டி அவரது ரோஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் அந்த காளையை அடக்கி புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி நாடு நாடியம்மாள் துணையோடு முத்து மாரியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெரிய சர்வே என்ற வெள்ளி அண்ணன் அவர்கள், லிங்க அண்ணன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் ஊர் எங்கள் ஊர் பெரிய சர்வே அண்ணன் லிங்கம் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
புதுக்கோட்டை மாவட்டமா இல்லை சிவகங்கை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லா ஜோரா
ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
கடைசி மாடு நல்லா ஜோரா கைதட்டலாம்.
எல்லாம் ஆரவாரம் பண்ணுங்க, சீட்டி அடிங்க, கைதட்டுங்க. எல்லாம் அமைதியா இருக்கல. இறுதி சுற்று நீ அடுத்த வருஷம் தான் மஞ்சு விரட்டு. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
மண்ணின் மைந்தர்கள் வேலாங்குளம் இருப்பு பெங்களூரு ஆர் சத்தியமூர்த்தி ராமசாமி தேவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் துணையோடு கண்டாங்கி கருப்பு சார்பாக அழகு பாண்டியவரது ரோஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழ மாட்டார்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
இராமநாதபுரம் மாவட்டம் வீரம் விளைந்த மண்ணான வேலாங்குளம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
சபரி கீழே துடி துடிக்கின்ற காளையா?
துடிப்பான வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். எக்காரணத்தை கொண்டு மாட்டுக்குள்ள முட்டியிருக்காது தம்பி, முன்னால உட்காந்துராது. ரெண்டு பேரும் வாழை பிடிச்சிடக்கூடாது. தயவு செய்து விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் வேலாங்குளம் இருப்பு பெங்களூரு ராமசாமி தேவர்
சத்தியமூர்த்தி குடும்பத்தார்கள் சார்பாக வண்டவாசி உடைய நாச்சியம்மன் துணையோடு வெள்ளலூர் நாடு கண்டாங்கி பட்டி வர்ணனையாளர் கருப்பு ரோஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் ஆர் சத்தியமூர்த்தி அவர்கள் சார்பாக
ஒன்றல்ல இரண்டல்ல
ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு
மண்ணின் மைந்தர் ஆர் சத்தியமூர்த்தி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை மாட்டுக்கு.
நேரங்கள் நெருங்கி கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சபரி சார்பாக அச்சம்பத்து நண்பர்களுக்கு வெற்றி பரிசளிப்பு விழா. இந்த அணியில் விளையாண்ட நம்பர் மூன்று தம்பி அஜய் அவர்கள் சிறந்த மாடுபிடி வீரர், சதீஷ் அவர்கள் சிறந்த மாடுபிடி வீரர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தச்சம்பத் சதீஷ்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
நாளைய வரலாறு. காலையர்களா பலவிழி நோட்டமா வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் பார் த்ரீ நிமிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மண்ணின் மைந்தர்கள் வேலாங்குளம் இருப்பு பெங்களூரு சத்தியமூர்த்தி
ஆர் சத்தியமூர்த்தி ராமசாமி தேவர் குடும்பத்தார்கள் சார்பாக
வண்டவாசி உடைய நாச்சியம்மன் துணையோடு கண்டாங்கி வட்டி கருப்பு சார்பாக அழகு பாண்டியவரது ரோஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
பலவிழி நோட்டமா யார் வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். புதுக்கோட்டை மாவட்டமா
சிவகங்கை மாவட்டமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி ரெண்டு, கடைசி ரெண்டு, கடைசி ரெண்டு.
எல்லாம் அமைதியா இருக்க, எல்லாம் ஜோரா சீட்டி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மண்ணின் மைந்தர்கள் வேலாங்குளம் இருப்பு பெங்களூரு
சத்தியமூர்த்தி ராமசாமி தேவர் குடும்பத்தார்கள் சார்பாக வண்டவாசி உடைய நாச்சியம்மன் துணையோடு வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி கருப்பு அழகு பாண்டியவரது ரோஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மன்னனின் மன்னர்கள் ஆலங்குடி நாட்டிற்கு சொந்தக்காரர்கள்.
நாடி எம்மாள் துணையோடு முத்து மாரியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒன்று.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. சிறப்பாட்டம், உண்மையிலேயே சிறப்பான தம்பி. ஆரவாரம் பண்ணியே புதுக்கோட்டை மாவட்டம். ஏய், ஆரவாரம் பண்ணக்கூடாது, ஆரவாரம் பண்ணக்கூடாது. மாட்டுக்காரர் பேசாம, மாட்டுக்கார பேசாம இருங்க, மாட்டுக்கார பேசாம இருங்க.